என்ன நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டுமா இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரம் சகோதரர் அவர்களை பற்றி நிறைய காரியங்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு. சிலருக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வாரம் மீதி உள்ள விஷயங்களை சகோதரர் அவர்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Very good. ரொம்ப விளக்கமாகவும் சிறப்பாகவும் நிறைய காரியங்கள் சொன்னீங்க. எங்களுக்கு அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது.
அல்லேலூயா.
இதை இப்படியெல்லாம் நீங்கள் இந்த ஊழியத்தை செய்யும்படியாக உங்களுக்கு ஏற்பட்ட முக்கியமான காரியங்கள் ஏதாவது உண்டுங்களா உங்களுடைய வாழ்க்கையில்?
அது நான் சொன்னேன், நான் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் இயேசு சாமி எனக்கு காப்பாற்றிட்டார். நான் நதியில் சத்து போகும்போது நான் நதிக்கு கீழே தண்ணிக்கு கீழே போயிருக்கேன். மேலே வந்து கை காட்ட யாருமே காப்பாற்ற வரல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நிறைய ஆட்கள் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க, யாருமே காப்பாற்ற வரல. அப்போ நான் க தண்ணி கீழே ஜெபம் பண்ணேன். அப்போ டார்வின்ஸ் தியரி நம்பிட்டு இருந்தேன், சயின்ஸ் நம்பிட்டு இருந்தேன். இந்த உலகத்தில் சயின்ஸ் நம்பிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வானத்துல இருந்து பார்த்து, பரலோகராஜ்யத்துல பார்த்து, இது ஒரு முட்டாள், இவன் ஒரு மூடன், இவன் சயின்ஸ் நம்பிட்டு இருக்கான், இவன் டார்வின் தியரி நம்பிட்டு இருக்கான், இவனோட தாத்தா அப்பா எல்லாமே பாஸ்டர்ஸ் ரெவரண்ட்ஸ், இவன் எப்படி இது நம்பிட்டு இருக்கான், இவன் சரியா வழியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த நதியில் பாருங்க, நான் தண்ணியில் கீழே போனது, நான் இப்போ செத்து போவேன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணுறேன். ஏசப்பா, நீ நிஜமான ஆண்டவர் இருந்தால் எனக்கு இதுல இருந்து காப்பாற்று, நான் உனக்கு சரண்டர் ஆகுறேன், உனக்கு ஒப்பு கொடுக்குறேன், அப்படி ஜெபம் பண்ணேன். அப்போ எனக்கு சாது சுந்தர் சிங் ஞாபகம் வந்துச்சு. சாது சுந்தர் சிங் ஆண்டவருக்கு சேலஞ்ச் பண்ணார், இந்த உலகத்தில் யார் ஆண்டவர் இருந்தால் அவர் வந்து எனக்கு காப்பாற்றணும், அல்ல நான் ட்ரெயின் கீழே, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கீழே சூசைட் பண்ண போகிறேன். இது ஞாபகம் வந்துட்டு தான் நான் ஆண்டவருக்கு சேலஞ்ச் பண்ணேன். ஆண்டவர் நீ பரலோக ராஜ்யத்திற்கா, நான் இந்த சத்து போயிட்டு இருக்கேன் தண்ணியில் நதியில். ஸோ ஜெபம் பண்ண பிறகு விதின் ஃபியூ செகண்ட்ஸ் யார் தான் இப்படி தள்ளி விட்ட மாதிரி, நான் யார் தான் தள்ளி விட்ட மாதிரி நான் நதிக்கு நதி கை வச்சு தள்ளி விட்ட மாதிரி நான் நதிக்கு சைடில் வந்திருக்கேன்.
எப்படி கையில் தள்ளி விட்டுனா கையை கை வச்சு தள்ளி விட்ட மாதிரிங்களா?
அப்போ படி எனக்கு காலுக்கு படியில் அங்கே படி இருந்துச்சு, ஆளுக்கு துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அந்த படியில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி மூச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பேர் கை பிடிச்சிட்டு இழுத்துட்டாங்க. யார் கை பிடிச்சி இழுத்துட்டாங்க, அவர் முகத்தை பார்க்கல, thanks கூட சொல்லல. வானத்தை பார்த்துட்டு ஆண்டவர் உயிரோடி இருக்கார், இயேசு சுவாமி உயிரோடி இருக்கார். காற்று நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, அதனால இயேசு சுவாமி உயிரோடி இருக்கார், அவர் தான் எனக்கு காப்பாற்றிருக்கார் சொல்லி அவர் அப்போ ஒப்புக்கு ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவருக்கு சரண்டர் ஆயினேன்.
உங்களை தள்ளி விட்டவரும் யாருன்னு உங்களுக்கு
அப்போ தான் ரட்சிக்கப்பட்டேன் ஆண்டவருக்கு. அப்போலேருந்து இது ஆண்டவர் பற்றி சாட்சி சொல்லணும் அப்படி நான் செய்துட்டு இருக்கேன்.
நீங்கள் இயேசுவை வேண்டிக் கொண்ட போது ஒரு கை வந்து உங்களை தள்ளி விட்டுச்சு வெளியே.
அப்படி தான் நினைக்கிறேன்.
Good good good. ஆ brother, நீங்கள் இந்த ட்ராக்ஸ் டிஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது, அதாவது கைப்பிரதிகள் கொடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரத்யேகமான ஏதாவது அனுபவங்கள் உண்டா?
மைக்கு ம் நிறைய அனுபவங்கள் இருக்குது பிரதர். நான் நாங்கள் யூத்ஸ் எட்டு பத்து பேர் இப்படி வில்லேஜில் போயிட்டு சைக்கிளில் போயிட்டு காஸ்பல் ட்ராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வருவோம். ஒரு வில்லேஜில் போன பிறகு என்ன பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் இருக்கும்போது அவங்க எல்லா வில்லேஜர்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சாங்க. பிடிச்சி வச்சுட்டு லீடர் அவர் லீடர்கிட்ட கொண்டு போயிட்டு லீடர் எல்லாம் கேட்டாங்க எங்களுக்கு, என்ன உங்களுக்கு என்ன என்ன லாபம் இரு வருது, என்ன என்ன வருது சொல்லி. இல்லை நாங்கள் நாங்கள் தான் பிரிண்ட் பண்ணுறோம், நாங்கள் தான் இது பண்ணுறோம், இது எல்லாம் சொன்ன பிறகு நம்ம ஹானெஸ்ட்டாக பண்ணுறோம் வேலை பார்த்துட்டு உடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாக எல்லாமே ட்ராக்ஸ் புக்ஸ் வாங்கிட்டாங்க. அப்புறம் பாருங்கள், நாங்கள் ஒரு நாள் டீமாக போயிட்டு இப்படி ட்ராக்ஸ் கொடுத்து கொடுத்து போகும்போது போலீஸ் ஸ்டேஷன் வருது. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கொடுத்தோம். போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த உடனே போலீஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் உட்காருங்க, எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அங்கே பெஞ்ச் போட்டிருக்கா, அதில் உட்காருங்க சொல்லி அரெஸ்ட் பண்ண மாதிரி பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ பெஞ்சில் உட்காந்து பிறகு நாங்கள் எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆண்டவரே, எங்கள் கையில் எல்லாம் ட்ராக்ட் இருக்குது, பேக்கில் ட்ராக்ட்ஸ் இருக்குது, இப்படி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கோம் ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்யணும் அப்படி நாங்கள் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜெபம் பண்ணும்போது கொஞ்சம் போலீஸ் போயிட்டாங்க, வெளியே டீ குடிக்க போயிட்டாங்க, எங்கே எங்கே போயிட்டாங்க. அப்போ எங்கள் மத்தியில் இருக்கிற ரெண்டு பேரும் போக சொன்னேன்னா இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் அப்படி அப்படி நாங்கள் போயிட்டு கடைசியில் நானே எல்லோரும் போயிட்டாங்கன்னு சொல்லி நானே வெளியே வந்துட்டேன் அப்படி. Because நாங்கள் ஒன்றும் தப்பு செய்யலை, எங்களுக்கு ஒன்றும் எஃப்ஐஆர் போடல, அல்லாட்ட கம்ப்ளைண்ட்ஸ் எழுத இல்லை, அதனால நாங்கள் அப்படி தப்பிச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் பாருங்கள், ட்ராக்ஸ் கொடுத்து கொடுத்து இப்போ ப்ராஸ்டிடியூட் காலனியில் கூட நாங்கள் போனோம். நம்பர் நைன் சொல்கிறாங்க, அவங்க கைப்பத்திரிக்கை கொடுத்து இயேசுசாமி பற்றி சொன்னோம். தே அப்புறம் நாங்கள் கர்நாடகாவில் நான் வே ஒர்க் பண்ணும்போது ரிமாண்ட் ஹோம் இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கு குறும்பு பண்ணிவிட்டு க்ரைம் பண்ணிவிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணிவிட்டு ரிமாண்ட் ஹோமில் போடுறாங்க. அந்த ரிமாண்ட் ஹோம் போயிட்டு ரிமாண்ட் ஹோம் சூப்பரிண்டென்ட் பார்த்துட்டு கேட்டோம், எங்கள் சில்ட்ரனுக்கு கொஞ்சம் டீச் பண்ணணும், நல்லா நல்லா பாட்டுகள், நல்லா நல்லா ஸ்டோரி சொல்லணும். ஓகே, பர்மிஷன் கொடுத்துட்டார். அப்புறம் பாருங்கள், இந்த கிறிஸ்டியன் பாட்டு டீச் பண்ணது கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி அப்படி ஜோர் ஜோராக பாடு பாடுவாங்க. ரோட்டில் எல்லாம் சத்தம் போகும், அவ்வளோ ஜோர் ஜோராக பாடுவாங்க. அவன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஜெயிலில் யாரும் விசிட் பண்ணுறது இல்லை. டிஸ்ட்ரிக்ட் ஜெயில் ஹசன், ஹசனில் கர்நாடகாவில் அந்த ஜெயிலில், சென்ட்ரல் ஜெயிலில் யாருமே விசிட் பண்ணுறது இல்லை. அப்படி பார்த்து ஒரு நாலு அஞ்சு தடவை நாங்கள் போயிட்டு பர்மிஷன் கேட்டோம். அவங்க பர்மிஷன் கொடுக்க முடியாது, நாங்கள் பெங்களூரில் பர்மிஷன் கேட்கணும். சரி, பெங்களூரில் பர்மிஷன் எடுத்து கொடுங்க சொன்ன பிறகு ஒரு டிசம்பரில் அவர் சந்தோஷமாக கூப்பிட்றார் அந்த சூப்பரிண்டென்ட், வாங்க நீங்கள் நீங்கள் ஸ்வீட் கொடுத்துட்டு எல்லா பிரிசனர்ஸ்க்கு நீங்கள் என்ன கைப்பற்றி கொடுக்கணும் என்ன கொடுக்கணும் கொடுங்க புக்ஸ் எல்லாம் அப்படி சொல்லி சந்தோஷமாக கூப்பிட்டாங்க. அப்போ அந்த சென்ட்ரல் ஜெயிலில் போயிட்டு நாங்கள் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கிறிஸ்மஸ்க்கு நியூ டெஸ்ட்மெண்ட் புக்ஸ் எல்லாம் கொடுத்து அங்கே ஒரு சின்ன லைப்ரரி ஓப்பன் பண்ணிட்டோம். அப்போ எவ்ரி வீக் அங்கே நாங்கள் விசிட்டுக்கு போனோம். எவ்ரி சண்டே விசிட்டுக்கு போயிட்டு அவங்க காஸ்பல் சொல்லி ஸ்டோரி சொல்லிவிட்டு, அப்போ ஓஎம் டீம் இந்த ஆப்ரேஷன் மொபிலைசேஷன் அவங்க ஜீசஸ் ஃபிலிம் காட்டினாங்க. அப்போ நிறைய ஃபிலிம்ஸ் இப்படி காட்டிட்டு அவங்க ஜெயிலில் நிறைய மினிஸ்ட்ரி நல்லா செய்துட்டோம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அங்கே ஒரு மர்டரர் இருந்தார், அவர் எல்லோரும் பயப்படுவாங்க. அவன் சூப்பரிண்டென்ட் டேபிள் முன்னால் உட்காருவான், எங்கள் ஆளுகள் உள்ள விடுங்க, சூப்பரிண்டென்ட் விட்டுட்டு தான் ஆகணும் அப்படி ஆர்டர் போடுவான் அவன். அப்போ பியூன் எல்லாம் வந்துட்டு ஜெயிலில் இருக்குது வேலை செய்கிறது ஆட்கள் வந்து சூப்ப இந்த மர்டரருக்கு சலாம் அடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவங்க கேட்பாங்க, என்ன சொல்கிறாங்க, பீடி எடுத்துகிட்டு வா, இது எடுத்துகிட்டு வா. அவன் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, தீப்பெட்டி எடுத்துகிட்டு வா. அப்படி அவனும் கண்ட்ரோலில் வச்சுருந்தான். ஏன் சொன்னால் இவன் ரவுடி ஆட்கள் வெளியே இருப்பாங்க அவுட் சைட் ஜெயிலில். அப்போ யார் என்ன பண்ணாலும் அவுட் சைட் பிடிச்சிருவான் அவன். அதனால் பயந்துட்டு இருந்தான். ஒரு நாள் என்னாச்சு, நாங்கள் ஃபில்ம் எடுத்துகிட்டு போகிறோம் இவங்க காட்டுறதுக்கு ஜெயிலில். காட்டுறதுக்கு போன பிறகு பார்த்துட்டா பாதி பேர் வந்திருக்காங்க, பாதி பேர் வரல. அப்போ நான் கேட்டேன் பியூனுக்கு, அவங்க வேலை செய்கிறது ஜெயிலில், ஏன் சார் சினிமா பார்க்க வரல, உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், நல்லா ஃபிலிம் கொண்டு வந்திருக்கோம். அவர் சொன்னால், அவர் அந்த மர்டர் லீடர் தலைவர் கார்ட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க, அந்த விட்டுட்டு யாரும் பயந்துட்டு வர மாட்டாங்க, அவர் சொன்னால் தான் வருவாங்க. அப்போ நான் போனேன். நான் போயிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு, ஆண்டவரே இவருக்கு எப்படி சொல்லணும், இவர் ரொம்ப கோவக்காரர், இவருக்கு அந்த பியூனுக்கு ஜெயிலில் வேலை செய்கிறது ஆட்கள் போயிட்டு கூப்பிடுங்க சொன்னால் கூப்பிட மாட்டாங்க, அவங்க எல்லாம் பயப்படுறாங்க, நான் எப்படி கூப்பிடணும் ஆண்டவர் சொல்லி ஜெபம் பண்ணிகிட்டே போனேன். நான் அந்த ஜெயில் ரூம் தாண்டி தாண்டி போயிட்டு பார்த்துட்டா ஒரு இடத்துல இவர் கார்ட்ஸ் வச்சுட்டு இவர் நல்லா தடிச்ச ஒரு ஆள்.
இவர் எல்லாம் முன்னாலும் உட்காந்துட்டு கார்ட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. நான் போயிட்டு அவர் ஷோல்டரில் இப்படி டச் பண்ணேன், சொன்னேன், ஐயா. அவர் அப்படியே பார்த்துட்டா என்கிட்ட. அப்படி பயமாக போச்சு எனக்கு. ஐயா உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், ஒரு ஃபில்ம் நல்லா ஃபில்ம் கொண்டு வந்திருக்கோம், தயவுசெய்து வாங்க அப்படி சொன்னேன். நான் தானுமே சொன்ன பிறகு அவர் அப்படியே பார்த்துட்டு, ஏய் வாங்கடா எல்லாரும் சொல்லி கார்டு போட்டுட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து பார்த்துட்டு அந்த ஃபில்ம் எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் ஒரு நாள் பாராட்டு வச்சுட்டு, இந்த அவுட் சைடு ஜெயிலில் இருந்து யாருமே எங்களுக்கு வந்து சந்திக்கிறது இல்லை, பார்க்குறது இல்லை, மீட் பண்ணுறது இல்லை, ஹெல்ப் பண்ணுறது இல்லை. இவங்க கிறிஸ்டியன் ஆட்கள் தான் வந்துட்டு கைப்பற்றி கொடுக்குறாங்க, புக்ஸ் கொடுக்குறாங்க, லைப்ரரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஸ்வீட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, சினிமா காட்டுறாங்க, எங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுறாங்க, எல்லாமே இவங்க செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு இவர் ரொம்ப பாராட்டினார், அது மர்டர் தலைவர். அப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. இப்படி ஜெயில் மினிஸ்ட்ரி நாங்கள் பண்ணோம். அப்புறம் ஒரு நாள் ஒரு இபி இன்ஜினியர் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் ஒரு பிரிட்ஜ் கட்டிட்டு இருக்கார். இபி இதில் ரயில்வே பிரிட்ஜ் கட்டிட்டு இருக்கும்போது நான் ரெண்டு மூணு நாள் போயிட்டு அவர்கிட்ட பேசினேன். பேசின பிறகு மூணாவது நாலாவது நாள் நான் ஒரு கைப்பத்திரிக்கை எடுத்துகிட்டு அவருக்கு கொடுக்க போனேன். நியூ டெஸ்ட்மெண்ட்டு கொடுக்கலான்னு நினச்சேன். அவர் பயங்கர சத்தம் போட்டுட்டார். அப்படி பயங்கர சத்தம் போட்டுட்டா கொன்று போட்டுருவேன், நீ என்ன நினச்சா அப்படி அப்படி அவர் பேச பேச நான் அங்கேருந்து போயிட்டேன், அமைதியாக போயிட்டேன். ஆண்டவரே நீ தான் இந்த மாதிரி ஆத்மாக்கள் கூட்டிகிட்டு வரணும், இவங்க ஹிருதயம் ரொம்ப கடினமான ஹிருதயம் இருக்குது ஆண்டவரே, அப்படி ஜெபம் பண்ணிகிட்டே நான் போனேன். அப்போ பாருங்கள், இன்னொரு நாள் நான் ஒரு கைப்பத்திரிக்கை எழுதியிருந்தேன், without Christ everything is in vain. இயேசு சுவாமி இல்லாமல் எல்லாமே வேஸ்ட். அப்படி ஒரு கைப்பத்திரிக்கை எழுதிட்டு அதை ஹெட்டிங் அந்த கைப்பத்திரிக்கை நான் பிரிண்ட் பண்ணிவிட்டு சைக்கிளில் காலையில் சன்ரைஸ் பார்க்க போவேன், நான் ஈவினிங் சன்செட் பார்க்க போவேன். அது எனக்கு பழக்கமாச்சு. அப்போ காலையில் அப்படி பாட்டு பாடிட்டே ச சன்ரைஸ் பார்க்க போவேன். அப்போ காலையில் போகும்போது ஒரு எட்டு பத்து பிராமின்ஸ் கையில் கம்பு வச்சுட்டு வயசான ஆட்கள் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க இடம் கொடுத்துட்டாங்க எனக்கு. சைடில் ரோடு சைடில் போயிட்டு மத்தியிலேருந்து சைக்கிளில் ஃபாஸ்ட்டாக போயிட்டு போகிறதுக்கு முந்தி நான் என்ன பண்ணேன், கைப்பத்திரிக்கையெல்லாம் அவங்க போட்டுட்டு போனேன். அவங்க எல்லாம் கைப்பத்திரிக்கை எடுத்துட்டாங்க. அவங்க வாசித்துட்டே போயிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன், பின்னால் திரும்பிட்டு அவங்க கைப்பத்திரிக்கை எடுத்து வாசித்துட்டு இருக்காங்க. ஓ, ரொம்ப சந்தோஷம் ஆண்டவர் சொல்லி போனேன். பார்க்கும்போது நான் வரும்போது என்ன ஆச்சு, எல்லாருமே பிளாக் பண்ணிட்டாங்க ரோடு. எல்லாம் ரோடு பிளாக் பண்ணிவிட்டு அவங்க கையில் கம்பி இருக்குது, அடிக்கணும்னு நினச்சிட்டாங்க, எனக்கு என்னதான் கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டாங்க தெரியல.
ஆனால் நான் ஜெபம் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டேன், ஃபாஸ்ட்டாக வந்துட்டு சைக்கிள் அப்படி ரோட் சைட்லேருந்து புல்லுலேருந்து வண்டி எடுத்து அப்படி போயிட்டேன், தப்பிச்சு போயிட்டேன். அப்படி பாருங்கள், நிறைய விஷயங்களும் ஆண்டவராக நமக்கு யூஸ் பண்ணுறார். எல்லா டைமில் ப்ரே பண்ணுவோம். யார் யார் கை பத்திரிக்கை கொடுத்துருக்கு, விதை எங்கே எங்கே போட்டிருக்கு, எல்லாருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நானும் பண்ணுவேன், எங்கள் ஒய்ஃபும் பண்ணுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எவ்வளோ நாள் ஞாபகம் வருது எல்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். கொஞ்சம் நாள் கழித்து ஞாபகம் வந்துட்டால் கூட அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அதனால் என் கூட வேலை செய்கிறது தலைவர் டாக்டர்ஸ் இன் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாட்டில், மகாராஷ்டிராவில் கூட எங்கள் பெரிய பாஸ் தலைவர், அவங்களுக்கு நான் பைபிள் கிஃப்ட் கொடுத்துட்டு அவங்க என் என் மேலே கோவமாக எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டாங்க. என் மேலே ரிவெஞ்ச் மெமோ கொடுத்துட்டாங்க, என்னென்ன ஷோ காசு கொடுத்துட்டாங்க. அப்படி எனக்கு நிறைய தொந்தரவு பண்ணி பார்த்தாங்க. நிறைய தொந்தரவு பண்ண படுக்க நான் ஆண்டவர் ஸ்துதி ஸ்தோத்திரம் சொல்லிட்டு எல்லாம் ஜெயிச்சிட்டோம். நாங்கள் பன்னெண்டு வருஷமாக நானும் ஒய்ஃபு செப்பரேட் இருந்தோம். எங்கள் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க ரெண்டு ஹாஸ்டல், ஒய்ஃபு Valparai, நான் தேனி டிஸ்ட்ரிக்ட் நீலகிரிஸ், அப்புறம் ఇక్కడ வேலை செய்து பன்னெண்டு வருஷமாக ரெண்டு பசங்க ரெண்டு ஹாஸ்டல், நாலு பக்கம் வேலை செய்துட்டு அப்படி நெருங்கி போனோம் ஃபைனான்ஷியலி, ஸ்பிரிச்சுவலி, மென்டலி. ஆனால் கூட கடவுள் இதில் இருந்து என்ன எங்களுக்கு எல்லாம் காப்பாற்றிட்டு எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு எங்கள் குழந்தைகள் எல்லாம் செட்டில் ஆகிட்டு மேரேஜ் பண்ணி செட்டில் ஆகிட்டு நாலு பேருன்னு இருக்காங்க. இப்போ எனக்கு எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க.
ஆ ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
பெனிஃபிட் என்ன? ஆ
உங்கள் அனுபவங்கள், உங்களுடைய செயல்முறைகள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்குது.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆ அருமையான சகோதரர் ஐயா, பாஸ்டர் ஐயா ஏதாவது உங்கள்கிட்ட கேட்க விரும்பினார்னா அவரும் கூட கேட்கட்டும்.
பெனிஃபிட்.
நீங்கள் சொன்ன இது வரைக்கும் சொன்ன காரியங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஒரு புதிய அனுபவத்தோடு கூட நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. இன்னொரு பக்கம் நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான காரியம். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? இப்படி கைப்பிரதி கொடுத்து இப்படி சுவிசேஷ ஊழியம் செய்கிறீங்க, இப்படியெல்லாம் செய்யும் பொழுது இதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னங்க?
இப்போ பாருங்க, நம்ம சாட்சி சொல்கிறது, சுவிசேஷம் சொல்கிறது, இது கிறிஸ்டியன் லைஃப்பில் ஒரு tonic. Witness is a tonic in Christian faith. So சொன்னால் நம்ம சுவிசேஷம் சொல்கிறது, சாட்சி சொல்கிறது, இது ஒரு டானிக். நம்ம கிறிஸ்டியன் லைஃப்பில் டானிக், பலன் ஜாஸ்தி கொடுப்போம், நம்பிக்கை ஜாஸ்தி வரும் நமக்கு. அதனால் இது நம்ம பின் வாங்கக்கூடாது இதுக்கு. அப்போ பாருங்கள், வசனம் வாசிங்க ஒரு லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலாகத்தாரையும் கூட வரவழைத்து, காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா?
ஆ ஆ அப்போ ஒரு ஆத்மா ஆண்டவர்கிட்ட வந்துட்டா பரலோக ராஜ்யத்தில் ரொம்ப சந்தோஷம் ஆகுது. பரலோக ராஜ்யம் ஏழாவது வசனம் வருது.
அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத தொன்னூற்றொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாவதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் ஒரு பேரை மனஸ்தாபம் பண்ணிட்டு பாவ அறிக்கை செய்துட்டு ஆண்டவர்கிட்ட வந்துட்டா பரலோக ராஜ்யத்தில் எவ்வளோ சந்தோஷம் ஆகுது. அதுதான் நமக்கு சந்தோஷம். அப்புறம் இன்னொரு வாசிக்க வசனம் டேனியல் டேனியல் பன்னெண்டு மூணாவது வசனம்.
ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.
அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள். ஆகவே நீங்கள் வந்து இந்த சுவிசேஷத்தை அறியாதவங்களுக்கு சொல்லி அவங்கள நீதியின் பாதையில் அழைக்கிறீங்க.
அதுதான்.
அப்படி நீதியின் பாதை யாரை அழைக்கிறாங்களோ அவங்க ஆகாய மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள்னு சொல்லி ஐயா வாசித்ததை நம்ம பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ அதனால் நம்ம செய்கிறது எல்லாம் இட்டர்னிட்டிக்கு போகும். ஆண்டவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். பாருங்கள், நிறைய பேர் ஸ்மோக் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பாங்க, ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு. அவங்கக்கிட்ட போயிட்டு கைப்பத்திரிக்கை கொடுத்து நான் சொல்லேன், இது செய்கிறது ரத்தம் கெட்டு போகுது, நான் பிளட் டெஸ்ட் பண்ணுறேன், முப்பது வருஷமாக ரத்த டெஸ்ட் பண்ணியிருக்கேன், இது ரத்தம் எப்படி நீங்கள் குடிக்கிறது சிகரெட் பீடி ட்ரிங்க்ஸ் எப்படி அது பாதிக்குது சரீரத்தில், அதையெல்லாம் சொல்லிட்டு இது வாசிங்க, நீங்கள் இது நிப்பாட்டினா உங்கள் மனைவி குழந்தைகள் சந்தோஷப்படுவாங்க அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் நிப்பாட்டுட்டாங்க. நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் ஸ்மோக் எல்லாம் விட்டுட்டாங்க. ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
ஐயா சொன்னீங்க, இந்த நாட்களில் வந்து சுவிசேஷ ஊழியம் ட்ராக்ஸ் மிஷன்லாம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் நம்ம ஐயாவை பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்நாள் முழுவதுமே எவ்வளவு காரியங்களை சாதிச்சிருக்காருன்னு சொல்லி அவர் சொல்கிறத நம்ம கேட்டோம்.
கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு மேலாக ஐயா கைப்பிரதை கொடுத்து ஆண்டவருடைய சுவிசேஷ ஊழியத்தை செஞ்சிருக்கிறத பார்த்தா.
ஐம்பத்தி மூணு, ஆமாம், ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் ரொம்ப உற்சாகமாக செய்கிறார், இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஜீவனுள்ள மட்டும் அவர் செய்வார். அப்படிப்பட்டதான ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரன். இப்பயும் பாருங்கள், அவர் கையில் நிறைய ட்ராக்ஸ் வச்சுருக்கிறார். அந்த ட்ராக்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த ட்ராக்ஸ் எல்லாம் நான் தான் எழுதி பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதை பிடிங்க.
பாருங்கள், நம் வாழ்க்கை பயணம் எங்கே, பரலோகமா அப்படிங்கிற ஒரு ட்ராக்ஸ். நம் வாழ்க்கை பயணம் எங்கே, நம்ம எங்கே போகிறோம், பரலோகத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமா அப்படிங்கிறத பற்றி
விவேகானந்தா என்ன சொல்கிறார்? இது சொல்
ஒரு தெளிவான ஒரு ட்ராக்ஸ் கையில் வச்சுருக்காரு.
விவேகானந்தர் என்ன சொல்கிறார்?
இதில் விவேகானந்தர் கூட சொல்லியிருக்கார் பாருங்க, இயேசு கிறிஸ்துவை மனித உருக்கொண்ட தெய்வத்தை நாம் தெய்வமாக வணங்க வேண்டும்.
இப்படி காட்டுது எங்க
உங்கள் எண்ணத்தால் எண்ணுகிற எந்த கடவுளை காட்டிலும் மிக உயர்ந்த நிலையில் இருப்பவர் இயேசுவே.
இயேசு
இயேசுவை ஒரு மனிதர் என்று சொல்லுகிறவர்கள் தெய்வ நிந்தனை என்ற பாவமும் புரிந்தவர்கள் ஆவார்கள் அப்படின்னு யார் சொன்னா?
விவேகானந்தர்.
விவேகானந்த்
விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு ட்ராக்ஸு இவர் வ வழங்குறாரு.
இப்படி காட்டு காட்டுறேன். ம்
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புரியாத புதிரின் விடை. புரியாத புதிரின் விடை. இன்னைக்கு அநேகர் வந்து உண்மை தெய்வத்தை அறியாமல் தெரியாமல் அவங்களுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த புரியாத புதிரின் விடை தெய்வத்தை பற்றி ரொம்ப விளக்கமாக இதில் எழுதியிருக்கு.
உலகம் எப்படி படைக்கப்பட்டது அப்படின்னு கூட அவர் அதுல
ஆமாம், அந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, இந்த உலகத்தினுடைய முடிவு என்ன.
எஸ்.
பைபிளில் வந்து உங்களுக்கு உலகத்தினுடைய ஆரம்பமும் போட்டிருக்கு, அதனுடைய முடிவும் போட்டிருக்கு. அதுக்கு மேலே புதிய வானம் புதிய பூமி. இந்த உலகம் முடிஞ்ச பிறகு ஒரு புதிய வானம் புதிய பூமி உண்டாக போகுது, அதை பற்றியும் போட்டிருக்கு. ஆகவே வேத புத்தகம்தான் உலகத்திலேயே விலையேற பெற்ற ஒரு புத்தகம், ரொம்ப விலையேற பெற்ற. ஏன்னா வேறு புத்தகங்கள்லாம் உலக கலாச்சாரங்களையும் சயின்ஸையும் பற்றி சொல்லுது. ஆனால் ஆத்மாவுக்கு இருதயத்துக்குரிய காரியத்தை பற்றி சொல்கிறது வேதம். அதுக்கு வே பைபிள் தான் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த உலக ஆரம்பம் எப்படி, இதனுடைய முடிவு எப்படி, அதற்கு பிறகு என்ன நடக்க போகுது, மனுஷனுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிருதா, இல்லை அதனுடைய வாழ்க்கை தொடருதா, that is நித்திய வாழ்க்கை, that is முக்தி வாழ்வு என்று ஒரு வாழ்வு இருக்குது.
ம்
இந்த சரீரம் மண்ணுக்கு போனாலும் ஆவியும் ஆத்மாவும் ஒழிஞ்சு போகிறதில்லை. அதுக்கு மறுபடியும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கை நரகத்திலையா இல்லை பரலோகத்திலையா, இதை பற்றி சொல்லுவது தான் வேத புத்தகம். ஆகவே அது சம்மந்தமான இந்த டிராக்ஸுகளை ஐயா எல்லா பக்கமும் விநியோகிக்கிறாரு, தைரியமாக விநியோகிக்கிறார்.
இது இருபதாயிரம் பிரிண்ட் பண்ணி டுவெண்ட்டி தௌசண்ட் பிரிண்ட் பண்ணி நிறைய பேர் ஊழியக்காரங்களுக்கு கொடுத்துட்டோம்.
இருபதாயிரம் பிரிண்டிங் இவர் போட்டு எல்லாத்துக்கும் இதை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதனே நீ எங்கே போகிறாய் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் ஒரு ட்ராக்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஐயா ரொம்ப மிக சிறப்பாக நீங்கள் செய்கிறீங்க.
காஸ்பல் ஜான் ஜான்ஸ் காஸ்பல்
இது இல்லாமல் யோவான் சுவிசேஷம் இந்த புத்தகத்தையும் இவர் வழங்குகிறாரு.
புதிய ஏற்பாடு வேணும்னு சொல்லி கேட்டால் புதிய ஏற்பாடும் கொடுக்குறாரு.
புதிய ஏற்பாடு.
ஆகவே ஐயா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
Thank you,
நீங்கள் மிக பிரமாதமாக
thank you, thank you.
இந்த வயசுலேயும் கூட, வயசு ஐயாவுக்கு என்னாச்சு?
எழுபத்தி ஏழு வயசு.
எழுபத்தி ஏழு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
ஆண்டவர் அவர் தான் மூச்சு வச்சிருக்காரு ஆண்டவர். அதனால அவர் பற்றி சாட்சி சொல்லிகிட்டே இருக்கணும், சுவிசேஷம் சொல்லிகிட்டே இருக்கணும்.
பிரைஸ் அப்போ எழுபத்தேழு வயசானாலும் இன்னும் அவர் இந்த சுவிசேஷ ஊழியத்தை ஆண்டவருக்கென்று செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நைன்டீன் செவன்ட்டி
அது ஒரு ஒரு பக்கம் சைலண்டாக நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லைங்க, எனக்கு ஒரு பாரம் இருந்தது. அந்த பாரத்தை பகிர்ந்து கொள்றது தான் நான் உங்ககிட்ட வந்தேன். ஆனால் நீங்கள் உங்களுடைய நண்பர் சுவிசேஷ ஊழியத்தை வந்து கைப்பிரதி ஊழியத்தை வந்து அநேக வருஷமாக செய்கிறத உடனடியாக அறிமுகப்படுத்தி இப்படிப்பட்ட விளக்கங்களை எல்லாம் கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Praise the Lord.
நானும் கூட ஊழி செய்ய இன்னும் உற்சாகமாக ஊழி செய்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு உந்துதல் உண்டாயிருக்குது.
மைக் மைக் கொடு, மைக் கொடு,
இந்த சிறப்பாக உங்களை சந்தித்ததில் எனக்கு ஒரு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற, இன்னும் அதிகமான ஊழியம் செய்யணுங்கிற ஒரு உந்துதல் உற்சாகம் எனக்குள்ள உண்டாயிருக்குதுங்க.
மைக். உற்சாகம் உற்சாகம்.
ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நிச்சயமாக ஐயா அவர்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் தொடர்ந்து அடியனுக்காக ஊழியங்களுக்காக ஜெபிங்க. கடைசியாக நீங்கள் எங்களோடு கூட சில காரியத்தை சொல்லுங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கன் கன்க்ளூஷன்
நம்ம ஆதி காலங்களில் இப்படிப்பட்டதான மினிஸ்ட்ரி நிறைய நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைய நாட்களில் இந்த ட்ராக்ஸ் மிஷன் குறைவாக இருக்குது, கைப்பிரதி கொடுக்கறது குறைவாக இருக்குது. ஆகவே இந்த ஊழியத்தை நம்ம வந்து அபிவிருத்தி பண்ணத்தக்கதாக போதகர்களாகிய நம்ம சபைகளில் இதை குறித்து நம்ம சொல்லணும். கைப்பிரதி ஊழியங்களை விரைவுபடுத்தணும். இது குன்றி போய் கொண்டிருக்கிறது. ஐயா சொன்னாங்க, அவருடைய உரையில் சொன்னாங்க, சுவிசேஷத்தை நாம் சொல்லாவிட்டால் நமக்கு ஐயோ
ஃபர்ஸ்ட் கொரிந்தியர் ஒன்பது பதினாறு.
என்று சொன்னாங்க. இது ஒன்றா ஃபஸ்ட்டு கொரிந்தியர் நான் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்குது. ஆகவே ஒவ்வொரு ஊழியருக்கும் இந்த பாரம் இருக்கணும். ஒவ்வொரு ஊழியருக்கும் இந்த பாரம் இருக்கணும். ஆண்டவருக்காக நம்ம வாழ்கிற காலங்களில் எதையாவது செய்யணும். ஏன்னா அழிந்து போகிற ஆத்துமாக்கள், உண்மை தெரியாத ஆத்துமாக்கள், சத்தியம் என்னன்னு சொன்னால் தெரியாத, உண்மை தெய்வத்தை அறியாத, அப்புறம் இன்னைக்கு அநேகர் உலகத்தில் இருக்கிறாங்க. ஆகவே இவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு போகணும்னு சொன்னால் அதுக்கு சுவிசேஷ ஊழியம் ஒரு மிகப்பெரிய ஊழியம்.
இந்த ஊழியத்தை அருமையான ஐயா அவர்கள் இந்த இத்தனை வயசான போதும் கூட அவர் சந்தோஷமாக செஞ்சிட்ருக்கிறாரு. இதே போல் நிறைய ஊழியர்கள் செய்கிறாங்க செய்கிறாங்க. ஆனால் இன்னும் இது போதாது, இன்னும் இந்த ஊழியத்தில் ஒரு வேகம் வேணும். இதற்கு போதகர்களாகிய நாம் முயற்சி எடுக்கணும். நாம் ஜெபம் செய்வோம். Praise the Lord. அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் நல்ல தெய்வமே, அப்பா பிதாவே, இந்த நாளிலேயும் அருமையான சகோதரன் ஜான் சனந்தம் எப்படியெல்லாம் ஊழியம் செய்கிறார், சுவிசேஷ ஊழியத்தில் அவருக்கு எவ்வளவு பாரம் இருக்குது என்று சொல்லி அவர் மாத்திரம் அல்ல, அவருடைய துணைவியாரும் சேர்ந்து இருவருமாக இன்றைய நாட்களிலே இப்படிப்பட்டத ஒரு மகிமையான ஊழியத்தை செய்து வருகிறதை நாங்கள் கேட்கும்படியாக, இதை அநேகருக்கு அறிவிக்கும்படியாகவும் தேவன் கிருபை செய்தீர். அருமை சகோதரி தெய்வம் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அவருக்கு நல்ல பலம், பூரண பலத்தையும் சுகத்தையும் கொடுத்து, அப்பா உங்களுடைய கிருபையினால் வல்லமையினால் நீங்கள் நிறைத்து அருமை சகோதரனை கர்த்தாவே இன்னும் ஆயிரம் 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 பேருக்கு சுவிசேஷம் சொல்லக்கூடிய கிருபைகளை தருவீராக. இந்த ஊழியத்தை கர்த்தாவே இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு சகோதரனும் செய்யும்படியாக தெய்வம் மனமிறங்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தை கெஞ்சுகிறோம், துதிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் வல்லமையுள்ள பிதாவே, ஆமேன்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மனோதய
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல நன்மைகளை மறவாதே.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே.
ஆமேன்.
ஆமென்.
Okay.
Praise the Lord.
என்ன நேயர்களே, தொடர்ந்து ரெண்டு வாரமாக அந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்மளும் சகோதரரை போல சின்ன சின்ன சுவிசேஷ ஊழியம் ஆண்டவருக்காக செய்யணும். ஏன்னா ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது. ஆகையால் நம்மளும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகணும். தொடர்ந்து இந்த சுவிசேஷ ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபிச்சுக்கோங்க. அடுத்த வாரம் இதே நேரம் இதே நிகழ்ச்சியில் வேறொரு தேவதாசனோட நம்ம சந்திக்கலாம். God bless you.